தமிழ் பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம் நேயர்களே, இது உங்கள் ஸ்பார்க் Tamil audio books. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கதை நான் வாசிக்கிற விதம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கதை கேட்கும் ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. எழுத்தாளர் அமரர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய கடல் புறா பாகம் ஒன்று, அத்தியாயம் முப்பத்தி ஆறு, சாதனை. பாலூர் பெருந்துறையின் கீழ்கோட்டை வாசல் காவலர் தலைவன் உடையில் மறைந்து குதிரை மேல் ஆரோகணித்து ராட்சத சொரூபமாக விளங்கிய மன்னன் பீமனுடைய பெருவிழிகளை கண்டதால் கருணாகர பல்லவனும் நீர்க்குடங்கள் நிரம்பிய பின்புற வண்டியில் அடிமை வேடத்தில் இளைய பல்லவன் காட்சியளித்ததால் தென்கலிங்கத்து பீமனும் திகைப்பின் எல்லையை ஒரே சமயத்தில் அடைந்தார்கள் என்றாலும் அந்த திகைப்பு பீமனை விட கருணாகர பல்லவனுக்கே அதிகமாக இருந்தது. தன் கைவசமிருந்து பறந்துவிட்ட பறவைகள் தப்பும் ஒரே மார்க்கம் கிழக்கு கோட்டை வாசல்தான் என்பதை சந்தேகமில்லாமல் தீர்மானித்துக் கொண்டதாலும், அப்படி தப்புவதானால் அவர்கள் சந்திரன் உதயமாக முன்புள்ள இருட்டிலேயே தப்ப வேண்டும் என்பதை யூகித்துக் கொண்டதாலும், காவலரையும் நம்பாமல் எதிரிகள் எப்படி வருவார்கள் என்பதை எதிர்பார்த்த வண்ணம் காவலர் தலைவன் உடையணிந்து தானே வண்டிகளை எட்டு நாளிகைகள் வரை பரிசோதிப்பதென முடிவு கட்டி காவல் புரிந்த தென்கலிங்கத்து காவலனுக்கு இளைய பல்லவனை கண்டதும் அதிர்ச்சி ஏற்பட்டாலும் முன்கூட்டி எதிர்பார்த்த காரணத்தால் அதிர்ச்சி சற்று குறைவாகவே இருந்தது. ஆனால் தங்களை பிடிக்க பீமன் காவலன் உடையணிந்து காவல் புரியவும் முனைவான் என்பதை சற்றும் எதிர்பாராத இளைய பல்லவன் அவனை தன் எதிரே கண்டதும் அளவுக்கு மீறிய வியப்பும் அதிர்ச்சியுமே அடைந்தான். அது மட்டுமல்ல, இரண்டு தடவை வண்டியை சுற்றி வரும் வரை பீமனை அமீர் எப்படி அடையாளம் கண்டுகொள்ளாமல் இருந்தான் என்பதும் சட்டென்று புரியாது போகவே அதிர்ச்சி சற்று எல்லை கடந்ததாகவே இருந்தது. ஆனால் அடுத்த வினாடி பீமன் தலையில் யவனர்களின் உலோக கவசத்தை அணிந்திருந்ததையும் அதன் முகப்பு மூடியை முகத்தை முக்கால்வாசி மறைக்கும்படி இழுத்து தாழ்த்தி இருந்ததால் நேர்பார்வைக்கு முகத்தின் கீழ்பாகம் மட்டுமே தெரியுமாதலால் யாரும் பீமனை சட்டென்று புரிந்து கொள்ள முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்ட இளைய பல்லவன் ஆபத்தான அந்த சமயத்திலும் அதிர்ச்சி மனதை கவ்விய அந்த நேரத்திலும் தென்கலிங்கத்து மன்னன் திறனை மனதிற்குள் பாராட்டவே செய்தான். பீமன் குதிரை மேலிருந்து தன்னை கீழ்ப்புறம் கவனித்தாலும் தானும் திடீரென தலையை தூக்கியதாலுமே பீமனை யாரென தான் புரிந்து கொள்ள முடிந்ததென்பதை சந்தேகமற உணர்ந்த இளைய பல்லவன் சரேலென தன் வாளை வெகு வேகமாக உறையிலிருந்து உருவினான். அந்த சமயத்தில் மட்டும் பீமன் ஆணவத்திற்கு இடம் கொடுக்காமல் நடந்து கொண்டிருந்தால் அடுத்த நாள் உதயத்தை அந்த வண்டியிலிருந்த யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் இரத்தத்தில் இயற்கையாக ஊறிவிட்ட மமதை பீமனை பலமாக சிரிக்கச் செய்தது. முதலில் சிரித்தவன் அத்துடன் நிற்காமல் காவல் பலத்தால் ஏற்பட்ட துணிவாலும் அசட்டையாலும் உடனே நடவடிக்கையை துவங்காமல் அடிமை வேடத்தில் படைத்தலைவராய் என்று இறைந்து கூறி இடி இடி என இன்னொரு முறை சிரித்தான். மூன்றாம் முறை அவன் சிரிக்கவில்லை. காளைகள் கனவேகத்தில் திடீரென எதிரே இருந்த குதிரைப்படை வரிசையை நோக்கி பாய்ந்தன. அடுத்த வினாடி அந்த கோட்டை வாயிலை பெரும் குழப்பம் சூழ்ந்து கொண்டது.
சிரிப்பினால் விளைந்த விபரீதங்கள் பல. புராணங்களில் அத்தாட்சி அவற்றுக்கு நிரம்ப உண்டு. அன்று திரௌபதி சிரித்ததால் விளைந்தது மகாபாரதம். இன்று பீமன் சிரித்ததால் விளைந்தது வேறொரு விபரீதம். கலிங்கத்தின் பிற்கால அவலநிலைக்கு அன்றே அடிகோலியது பீமனின் சிரிப்பு. எந்த வினாடியிலும் தாங்கள் வளைக்கப்படலாம் என்பதை அறிந்து இந்திரியங்களை ஊசி முனையில் நிறுத்தி கொண்டிருந்த அமீர் பின்னால் திடீரென ஏற்பட்ட சிரிப்பை கேட்டதும் தன் இடையிலிருந்த குறுவாள்களை மின்னல் வேகத்தில் எடுத்து விர் விர் என்று எதிரே வழிமறித்து நின்ற குதிரை வீரர்கள் மீது வீசிவிட்டு அதே சமயத்தில் சாட்டையையும் பளீர் பளீரென காளைகளின் முதுகில் வெகுவேகமாக தாக்கினான். எண்ணிக்கையின் அதிகத்தாலும் காவலை யாரும் பிளக்க முடியாதென்ற சித்தத்தாலும் பலத்த எச்சரிக்கையிலும் சிறிதும் அசிரத்தையை கலந்து கொண்ட குதிரை வீரர் வரிசை கண்ணிமைக்கும் வேகத்தில் அமீர் வீசிய குறுவாள்களால் சட்டென்று பிளவு கொடுத்தது. குதிரைகளிலிருந்து சட்டென்று நிலத்தில் மூன்று வீரர்கள் விழுவதற்கும் குறுவாளால் தாக்கப்பட்ட குதிரையொன்று வீறிட்டு குறுக்கே ஓடி வரிசையை கலைப்பதற்கும் வண்டிக்காளைகள் திடீரென வாயு வேகத்தில் பறப்பதற்கும் அவகாசம் சரியாக இருக்கவே எதிர்வரிசை மின்னல் வேகத்தில் பிளந்தது. அப்படி குதிரை வரிசை பிளந்த அதே வினாடியில் மடக்குங்கள் வண்டியை என்று பிரம்மாண்டமாக எழுந்த பீமனின் கூச்சல் அந்த கோட்டை பிரதேசத்தில் பலமாக எதிரொலி செய்யவே இருபது முப்பது வீரர்கள் வாள்களுடனும் ஈட்டிகளுடனும் வண்டியின் பின்புறம் கனவேகத்தில் நெருங்கினார்கள். வேல்கள் வண்டியை நோக்கி பறந்தன. ஆனால் வண்டி வேல்களை விட வேகமாக பாதையில் பறந்தது. காளைகளை விட குதிரைகள் வேகம் வாய்ந்தவைதான். காவல் செய்ய குதிரைப்படைக்கு சுதந்திரம் இருந்ததால் அவை அந்த காளை மாட்டு நீர்க்குட வண்டியை துரத்தி கன நேரத்தில் மடக்கி இருக்க முடியும். ஆனால் முடியாத ஒரு பெருந்தடை அவர்களுக்கு எதிரே நின்றது. Chola நாட்டு வீரம் எப்படி இருக்கும் என்பதை அங்கே அன்று கலிங்க வீரர்கள் கண்டார்கள். அமீர் மூன்று குதிரை வீரர்களை திடீரென தன் குறுவாள்களுக்கு பலி கொடுத்து குதிரையொன்றின் வயிற்றிலும் கத்தி எறிந்து குழப்பத்தை விளைவித்து குதிரைப்படையை பிளந்து ஊடுருவியதும் வண்டி கோட்டை வாசலின் உயரத்திலிருந்து கனவேகமாக சரிவு பாதையில் பாய்ந்தது. கோட்டை வாசலின் முகப்பிலிருந்து கடற்கரை மணலில் இறங்கிய அந்த பாதையின் ஆரம்பம் வந்ததும் சரேலென கீழே குதித்த இளைய பல்லவன் தன் வாளை உருவிக்கொண்டு எதிரே வந்த குதிரைப்படையை தேக்கினான். அமீர் விளைவித்த குழப்பத்தின் விளைவாக அணிவகுத்து வர முடியாமல் தாறுமாறாக வந்த குதிரைப்படையின் முகப்பில் வந்த வீரனொருவன் குதிரையின் வயிற்றில் கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் வாளை பாய்ச்சி இழுத்த கருணாகர பல்லவன் மல்லாந்து அந்த குதிரையிலிருந்து விழுந்த வீரனின் கழுத்திலும் கத்தியை பாய்ச்சிவிட்டு அவன் கையிலிருந்த வேலை எடுத்து எதிரே வந்த நாலைந்து குதிரை வீரர்களின் ஒருவன் மீது வீசினான். வேலை நேராக மார்பில் தாங்கி மாண்டு விழுந்த அந்த வீரனின் குதிரை மீது ஒரே தாவாக ஏறிய சோழர்படை தலைவன் குதிரையை கனவேகத்துடன் அப்புறமும் இப்புறமும் திருப்பி தன் நீண்ட வாளை மின்னல் வேகத்தில் சுழற்றியும் வண்டியை பின்பற்ற முயன்ற புரவி வீரர்களை தேக்கினான். அமீரின் வண்டி திடீரென முன்னோக்கி பாய்ந்து சென்று விட்டதாலும் தன் ஆணைப்படி காவல் வீரர்கள் வண்டியை தொடர முற்பட்டதாலும் பின்னால் தங்க நேர்ந்த பீமன் தன் கண்ணெதிரே நடந்து கொண்டிருந்த வீரஜாலத்தைக் கண்டு நம்ப முடியாமல் வியப்பின் வசப்பட்டு குதிரையில் அசையாமல் சில வினாடிகள் உட்கார்ந்து விட்டான். அமீரின் வண்டி திடீரென பாய்ந்த வேகம், புரவிப்படை வரிசையில் மூன்று வீரர்கள் திடீரென உருண்டு மாண்டது, வரிசை பிளந்து வண்டி ஓடியது, இத்தனையும் பீமனுக்கு வியப்பை அளித்ததென்றால் இளைய பல்லவன் வண்டியிலிருந்து குதித்து குதிரையொன்றை மாய்த்து தன் வீரர்களை கோட்டை வாசல் முகப்பிலேயே தேக்கியதன்றி தன் காவல் வீரன் ஒருவனின் குதிரை மீதும் தாவி வாளைச் சுழற்றி குதிரையை திருப்பி வளைத்து வளைத்து போரிடவும் முற்பட்டது ஆச்சரியத்தின் எல்லையையும் தாண்டி அவனை அழைத்துக் கொண்டு சென்றது. அதன் வசப்பட்ட பீமன் அவசியமான நாளிகைக்கு அதிகமாகவே தன் வீரர்கள் தேக்கப்பட்டு விட்டதை கூட நினைத்து பார்க்க சக்தியற்றவனாய் இளைய பல்லவனின் துணிவை நினைத்து மலைத்து நின்றான். அந்த நினைப்பும் நினைப்பினால் ஏற்பட்ட மலைப்பும் சில வினாடிகள் தான் நின்றன. ஆனால் அந்த வினாடிக்குள் நிகழ்ந்த விபரீதம் கணக்கிட முடியாதது. குதிரை மேல் ஆரோகணித்து வாளை வீசிக்கொண்டு காலருத்ரன் போல் சுழன்ற இளைய பல்லவன் நாலைந்து வீரர்களை மாய்த்து விட்டதன்றி தனது குதிரையை கோட்டை வாயிலின் குறுக்கே வடக்கேயும் தெற்கேயுமாக ஓடவிட்டு குதிரைப்படையினர் யாரும் அருகே வர முடியாதபடி தடுத்து நின்றான். அப்படி நின்ற சமயத்தில் தற்காலிகமாக தனக்கு ஏற்பட்ட வெற்றியை கண்டு பெருமிதமும் அந்த வெற்றியின் விளைவாக அனபாயன், காஞ்சனாதேவி முதலியோர் தப்பிவிட முடியும் என்ற நினைப்பால் மன ஆறுதலும் கொண்டான் இளைய பல்லவன். அந்த மன ஆறுதலுடன் தன் நிலையும் புரிந்தே இருந்தது அவனுக்கு. எதிரே வரிசை வரிசையாக வந்து கொண்டிருந்த வீரர்களுக்கு தான் பலியாக அதிக நேரமாகாது என்பதை உணர்ந்து கொண்ட கருணாகர பல்லவன் அந்த உணர்ச்சியின் விளைவாக சற்றும் கலவரப்படாமல் மிகுந்த வேகத்துடனும் ஆனால் நிதானத்துடனும் போரிட்டான். தன் உள்ளத்தை கவர்ந்து நின்ற காஞ்சனாதேவியும் அனபாயனும் தப்புவதற்கும் தான் முதல் பலியாவதானால் எதிரிகளை பெரும் பலி கொடுத்தே சாவதென்ற முடிவுடன் மிக உக்கிரமாக போரில் இறங்கிய இளைய பல்லவன் எதிர்நோக்கி வந்த குதிரை வீரர்களில் நால்வர் வாள்களை தன் வாள்களால் மிக வேகமாக தடுத்தான். அப்படி தடுத்தும் திடீரென குதிரையை முன் செலுத்தி இரண்டொருவர் மார்புகளில் வாளை பாய்ச்சி இழுத்தும் பலி கொடுத்து மெல்ல மெல்ல பின்னடைந்தான். எதிரே இருந்த வீரர்கள் மீண்டும் மீண்டும் பலியானதால் அவர்கள் பிரிந்து பக்கவாட்டிலும் வரத் தொடங்கினார்கள். உம், சூழ்ந்து கொள்ளுங்கள் அவனை என்று தூரத்திலிருந்து கூவிய பீமனின் உத்தரவை தொடர்ந்து நாற்புறத்திலும் வீரர் நெருங்க முற்படவே தன் காலம் நெருங்கிவிட்டதென்ற முடிவிற்கு வந்தான் இளைய பல்லவன். அவன் வாளை சுழற்றி சுழற்றி குதிரையையும் சுழற்றி போரிட போரிட எதிரிகளும் அவனை நாற்புறமும் சூழ்ந்தார்கள். அதே சமயத்தில் பீமன் உத்தரவுப்படி மற்றொரு பிரிவு அவனை பக்கவாட்டில் தாண்டி அமீரின் வண்டியையும் மிக வேகமாக துரத்தியது. அடுத்த வினாடி தன் கழுத்தில் இருந்த கொம்பை எடுத்து பீமன் மும்முறை ஊதினான். அந்த ஊதலால் கடற்பிராந்தியமே திடீரென உயிர் பெற்று துடித்தது. அந்த கொம்பின் ஒளியால் தூரத்தே சுங்கச்சாவடியில் இருந்த வீரர்கள் பலர் சண்டை நடக்கும் இடத்தை நோக்கி விரைந்து கொண்டிருந்தார்கள். வாள்களின் ஒளியினாலும் இளைய பல்லவனின் வாளால் மாண்ட குதிரைகளின் ஓலத்தாலும் அந்த கடற்கரை மிக பயங்கரமாக எதிரொலி செய்தது. எதிர்பாராத சண்டை ஏற்பட்டதால் படகிலிருந்து மூட்டைகளை தூக்கி சுங்கச்சாவடிக்கு சென்று கொண்டிருந்த பணியாட்கள் மூட்டைகளை கீழே போட்டு கலவரப்பட்டு ஓடினார்கள். இந்த குழப்பத்தில் இளைய பல்லவன் நிலை வினாடிக்கு வினாடி அபாயமாகிக் கொண்டிருந்தது. வெகு வேகமாக வாளைச் சுழற்றி போரிட்ட போதிலும் எதிரிகளின் வாள்கள் விளைவித்த காயங்கள் பலவற்றால் அவன் உடலில் குருதி புறப்பட்டு உடையை நனைத்திருந்தது. அவன் குதிரையும் காவல் வீரனொருவனின் வேல்வீச்சால் மாண்டுவிடவே அது சாயும் முன்பு நிலத்தில் குதித்த இளைய பல்லவன் நிலத்தில் நின்றபடியே போரிட்டான். அந்த நிலையில் நான்கு புரவிகள் அவனை நோக்கி பாய்ந்து வந்தன. அவற்றிடம் துவைபடாதிருக்க பின்னோக்கி சில அடிகள் ஓடி மீண்டும் போரிடத் திரும்பினான் இளைய பல்லவன். அதே வினாடியில் பின்புறத்திலிருந்தும் பெருத்த அபாயம் வந்தது அவனுக்கு.
குதிரை வீரர்கள் இளைய பல்லவனையும் தாண்டி வண்டியை தொடர்ந்ததால் அமீர் காஞ்சனாதேவி பதுங்கியிருந்த நீர்க்குடத்தின் மூடியை நீக்கிவிடவே அனபாயன் உத்தரவுப்படி எரியம்பை ஆகாசத்தில் வீசினாள் காஞ்சனாதேவி. ஆக்னேயாஸ்திரம் போல் வானவீதியில் இருளை கிழித்துக் கொண்டு சென்ற அந்த எரியம்பின் மர்மம் அறியாத குதிரை வீரர்கள் திடீரென பேராபத்தில் சிக்கினார்கள். எரியம்பின் அடையாளத்தை கண்டதும் குதிரைச்சாலை தலைவன் முன்னேற்பாட்டின்படி தயாராக வைத்திருந்த முரட்டு அரபு குதிரைகளின் தலைகளை பல ஆட்களை கொண்டு ஒரே சமயத்தில் தரித்து விடவே கிழக்கு கோட்டை வாசலுக்கு அடியிலிருந்த கடற்கரை மணலில் இருபது வெறிபிடித்த குதிரைகள் வாயு வேகத்தில் தாறுமாறாக பறக்கத் தொடங்கியதால் பயங்கரமான பெரும் குழப்பம் அந்த பிராந்தியத்தில் ஏற்படவே செய்தது. அசாத்தியமான வேகத்துடனும் திடீர் திடீரென கால்களை தரையில் உதைத்து மணலை கிளப்பிக் கொண்டும் பயங்கரமான விதவிதமான கனைப்புகளுடன் அந்த உயர்ந்த சாதி அரபு குதிரைகள் குறுக்கே ஓடியதால் வண்டியை துரத்திய குதிரை வீரர்கள் தடுக்கப்பட்டனர். பழக்கப்படுத்தப்படாத அந்த அரபு குதிரைகள் மிகுந்த வேகத்துடன் அப்புறமும் இப்புறமும் அம்புகள் போல பாய்ந்து பாய்ந்து திரிந்தன. சில குதிரைகள் குதிரை வீரர்களின் குதிரைகளையும் தாண்டி எழும்பியதால் அவற்றில் ஆரோகணித்திருந்தவர்கள் மணலில் புரண்டார்கள். மணலில் புரண்ட சிலர் சில புரவிகளின் குளம்புகளில் சிக்குண்டு கதறினார்கள். அந்த பயங்கர குதிரைகள் பழக்கப்பட்ட படை குதிரைகளை உதைத்தன, கடித்தன, திடீர் திடீரென திரும்பி திரும்பி ஓடின, மீண்டும் திரும்பி திரும்பி பாய்ந்து வந்தன. சுதந்திரமாக தாங்கள் திரிந்த அரபு பாலைவன ராஜ்யத்தை இங்கு ஸ்தாபித்தன. குதிரை வீரர்களுடன் போரிட்டுக் கொண்டு பின்னுக்கு நகர்ந்த இளைய பல்லவன் ஒருமுறை பின்னுக்கு கண்ணை ஓட்டி அங்கு நிகழ்ந்த பயங்கரத்தை கண்டான். கண்டு வியந்தானா அல்லது அஞ்சினானா என்பது அவனுக்கே புரியவில்லை. குதிரைகள் இருபதை விட்டு பின்தொடரும் படையை எப்படி மடக்க முடியும் என்று ஆரம்பத்தில் சந்தேகித்த இளைய பல்லவன் அந்த குதிரைகளின் வேகத்தாலும் முரட்டுத்தனத்தாலும் நிகழ்ந்த சேதத்தைக் கண்டு வியக்கவே செய்தான். அந்த வியப்பில் ஒரு வருத்தமும் எழுந்தது அவனது உள்ளத்தில். தானும் மெல்ல போரிட்டுக் கொண்டு பின்னால் வந்துவிட்டாலும் தான் தப்பும் மார்க்கத்தை அந்த குதிரைகள் அடியோடு அடைத்து விட்டதை எண்ணி வருந்தினான். பின்னால் சென்றால் அரபு குதிரைகள் மிதித்துவிடும், முன் சென்றால் வீரர்கள் அழித்து விடுவார்கள். எப்படியும் மரணம் நிச்சயம் என்ற முடிவுக்கு வந்த இளைய பல்லவனின் இதயத்தில் சந்தோஷம் நிலவியது. எப்படியும் அனபாயனும் காஞ்சனாதேவியும் தப்பிவிட்டார்கள். இது பெரும் சாதனை, என் சாதனை என்று தன்னை பாராட்டிக் கொண்டு மரணத்தை வரவேற்க வெறியுடன் போரிட முற்பட்டு தன் வாளை வெகு வேகமாக சுழற்றி முன்னேறி சுற்றிலும் சூழ்ந்து வந்த வீரர் கூட்டத்தில் புகுந்தான். அந்த தருணத்தில் மரணமும் அவனை வரவேற்க முற்பட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பின்புறம் முரட்டு அரபு நாட்டு குதிரைகள் நான்கு அவனை நோக்கி ஏன் பாய்ந்து வர வேண்டும்? அவை மட்டுமா பாய்ந்து வந்தன? இல்லை இல்லை. பீமன் சற்று தூரத்தில் இம்மி பிசகாமல் குறிவைத்து எறிந்த வேலொன்றும் அவன் கழுத்தை நோக்கி பறந்து வந்தது. அன்பிற்கினிய நேயர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? என்னோட குரல் மற்றும் கதை சொன்ன விதம் எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. அதோட உங்களை மாதிரியே கதையை விரும்பக்கூடிய உங்க நண்பர்களுக்கும் இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. நீங்க ஒரு வேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போற நண்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். ஒவ்வொரு ஆடியோ புக்கு பின்னாடியும் பல மணி நேர உழைப்பு இருக்கு. அந்த உழைப்புக்கான அங்கீகாரம் தான் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதும் உங்க லைக், ஷேர்ஸ் மற்றும் கமெண்ட் இது மட்டும்தாங்க. இந்த விஷயங்களை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, மற்றும் இன்னொரு அருமையான கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karthikeyan.